என்னங்க, பக்கத்து வீட்டு கமலா இருக்கால, அவ பத்தாயிரம் ரூபாய்க்கு சாரி எடுத்தான். அவளை விட ரெண்டாயிரம் ரூபாய் மேல போட்டு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு நான் அந்த சாரி எடுத்தேன். எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு,
ஏங்க இங்க பாருங்க, ஆன்லைன்ல ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் பார்த்திருக்கேன். எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. ஆனா ஆல்ரெடி நம்ம வீட்டில் தான் வாஷிங் மிஷின் இருக்கே.
அதுல துவைக்கிறதுக்கு நான் என் கையிலே துவைச்சிட்டு போயிடலாம்.
இப்போ அதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்ற? இந்த வாஷிங் மிஷின் வாங்கி போடலாம்னு சொல்றியா?
நான் ஆல்ரெடி ஆர்டர் பண்ணிட்டேங்க, நாளைக்கு வீட்டுக்கு வந்துடும்.
ஆர்டர் பண்ணிட்டியா?
ம்
என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை.
இல்லைங்க, நீங்க அன்னைக்கு டயர்ட்ல வந்த உடனே தூங்கிட்டீங்க.
காலங்காத்துல என் டென்ஷன் பண்ணிட்டு இருக்காத.
என்னங்க, ஆன்லைன்ல ஆஃபர் போட்டிருக்காங்க ஃபார்ட்டி இன்ச் டிவிக்கு. இந்த டிவியை நம்ம ரூம்ல வச்சுட்டு ஹாலுக்கு ஒரு பெரிய டிவி வாங்கிடலாமா?
சரண்யா, நம்ம சுச்சுவேஷன் என்ன தெரிஞ்சுதான் பேசுறியா?
ஏன், என்னாச்சு?
என்னாச்சா? ஆல்ரெடி வீட்டில் இருக்க எல்லா பொருளும் இஎம்ஐல தான் வாங்கி போட்டிருக்கோம். அதெல்லாம் எப்படி கட்டி முடிக்குதுன்னு தெரியாம நானே முழிச்சிட்டு இருக்கேன்டி. இதுக்கு மத்தியில டிவி வாங்கலாம், அது வாங்கலாம், இது வாங்கலாம் என்ன வந்து கேட்டுட்டு இருக்க. இங்க பார், நான் எவ்வளவு சம்பாதிக்கிறேன், அதை நம்ம எவ்வளவு யூஸ்ஃபுல்லா செலவு பண்றோம், எவ்வளவு சேர்த்து வைக்கிறோம், இதை பத்திலாம் நீ எத்தையுமே யோசிக்கிறது இல்ல. நீ எப்ப பார்த்தாலும் வெட்டி செலவு மட்டும்தான் நீ பண்ற. அன்னைக்கு அப்படிதான் பக்கத்து வீட்டுக்காரங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு புடவை வாங்கினாங்கன்னு நீ பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு புடவை வாங்கிட்டு வந்து நிக்கிற. அவங்க வாங்கினா நம்மளும் வாங்கணுமா என்ன? வீட்டுல ஆல்ரெடி ஒரு வாஷிங் மிஷின் இருக்கு, அது இருக்கும்போது புதுசா இன்னொரு வாஷிங் மிஷின் ஆர்டர் போட்டு நிக்கிற. இப்படிலாம் நீ பண்ணினா நம்ம என்னைக்கு நீ சேர்த்து வைக்கிறது? எப்ப செட்டில் ஆகிறது?
சாரிங்க, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு புரியுது நான் இவ்வளோ நாள் வெட்டி செலவு பண்ணியிருக்கேன்னு. இனிமே வீண் செலவு பண்ணாம காசை சேர்த்து வைக்கிறேங்க.
இப்ப என்ன, அந்த டிவி தானே வாங்கிக்கலாம், ஆர்டர் போடு. என்னதான் நம்ம கிட்ட காசு இல்லைனாலும் சம்டைம்ஸ் நமக்கு பிடிச்சவங்களுக்காகவோ இல்லை ஃபேமிலிக்காகவோ நம்ம ஸ்டேட்டஸை மீறி செலவு பண்ணுறது தப்பு இல்லைன்னு தோணும். இங்கே நான் மட்டும் இல்லை, முக்காவாசி ஆம்பளைங்க இப்படி தான் இருக்காங்க.